அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபி அல் ஃபைசி நபிரத்துல்லா அமாபாத். நம்மை படைத்த இறைவனுடைய ஒரு உதவி, ஒரு அன்பு, ஒரு கருணை இருந்தால் மட்டும்தான் நமக்கு எங்கேயுமே வெற்றி அடைய முடியும். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை ஓதி நாம் dua செய்யும் போது வல்லமை மிகுந்த இறைவனுடைய ஒரு உதவியும் அன்பும் கருணையும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நமது வாழ்க்கையில் எல்லாருக்குமே அதிகமான கவலைகள் இருக்கக்கூடியவங்க தான். நிறைய பேர் அதிகமான கவலைகளையும் சிரமங்களையும் அனுபவித்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வீடியோட கமெண்ட்டை பார்க்கும்போதே தெரியும், வேதனை, கவலை, துக்கம் தினம் தினம் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடியவர்கள் ஏராளம் பேர். இன்னைக்கு இல்லை என்றால் நாளைக்காவது ரப்பு எனக்கு சந்தோஷத்தை வழங்குவான் என்று உறுதியான நம்பிக்கையோடும் ஈமானோடும் தான் எல்லாரும் வாழ்கின்றோம். சில நபர்களுக்கு கவலை வந்தவுடன் அவர்கள் அதை அடுத்தோர்களிடத்தில் கூறுவாங்க, அழுவாங்க. எனது கவலை வருவதற்கு இவர்கள்தான் காரணம் அப்படின்னு அடுத்தவர்களை குறை கூறக்கூடியவர்களும் உண்டு. இவங்க எல்லாம் எவ்வளவு அவர்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் திருந்தவே மாட்டாங்க. இவர்களுக்கு இறைவனை நெருங்கவும் முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனிடத்தில் உதவி தேட வேண்டும். ஒருவேளை தொண்ணூற்றொன்பது சதவீதம் பேரும் நமது கவலையை கேட்கும்போது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கூறுபவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்குள்ளேயே அது நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் நமது கவலை என்பது. நாம் கூறக்கூடிய அந்த பிரச்சனையை அவங்க அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வாங்க. அவள் இப்படி ஒரு குணம் இருப்பதால் தான் அவளுக்கு இந்த பிரச்சனை வந்தது, அவளுக்கு இந்த கடன் வந்தது, இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம் அவர்கள் முன்னாடி செய்த செயல்கள் தான் அப்படின்னு நம்மை தாழ்த்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நமக்கு ஒரு கவலையோ ஒரு பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் இருந்தால் அடுத்தவர்கள் கூறக்கூடியது, அவன் நல்ல ஒரு மனிதன், யாருக்கும் எந்த பிரச்சனையும் நினைக்க மாட்டான், எந்த வேதனையுமே அவன் கொடுத்தது கிடையாது, அதனால யாருடைய சாபமும் அவனுக்கு கிடையாது, அதனால் தான் எல்லாமே அவனுக்கு நல்லபடியாக நடக்கிறது அப்படின்னு கூறுவாங்க. அதனாலேயே யாரிடத்திலையும் போய் நமது கவலையையும் பிரச்சனைகளையும் சொல்லாமல் இருப்பது நமக்கு நல்லது. ஆனாலும் சிலர் நமது கவலையை கேட்கும்போது அல்லாஹு தாலாவிடத்தில் ஆத்மார்த்தமாக dua செய்யக்கூடியவர்களும் உண்டு. அப்படியும் இருக்கிறார்கள். ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஆபத்து வந்தா அவர்கள் செய்ததுக்கு தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படி கூறக்கூடியவர்களும் உண்டு. ஒரு வயதான காலத்துல நோய் வந்தோடனே அவர்கள் நிறைய தீமைகள் செய்திருக்காங்க, அதனால தான் இறைவன் இப்படி கொடுத்து விட்டான் அப்படின்னு கூறுவாங்க. அவர்களுக்கு இந்த நோய் வந்ததுக்கு காரணம் அவர்கள் முன் செய்த பாவம் அப்படின்னு கூறுவாங்க. அப்படி இருந்தால் கூட நாம் அதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த நோயால் இறைவன் அவர்களை தண்டிக்கவில்லை, இறைவன் அவர்களை பாதுகாக்கின்றான், அவர்களை சுத்தப்படுத்துகின்றான். நாளை ஆகிரத்தில் அவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்காக, ஆகிரத்தில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கொடுப்பதற்காக இந்த துனியாவில் அல்லாஹு தாலா அவர்களை சுத்தப்படுத்துகின்றான். உதாரணமாக ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம கழுகிறோம், அதற்குள்ள அழுக்குகளை எல்லாம் நம்ம நீக்குகிறோம், அடித்து துவைத்து நாம் கழுகுகின்றோம். அதே போலதான் இறைவனுக்கு பிடித்தவர்கள் சிறிய பாவங்கள் செய்திருந்தால் கூட இறைவன் அதை மன்னித்து விடுகின்றான். சில நோய்களை கொடுத்து இறைவன் அந்த அடியானை சுத்தப்படுத்துகின்றான். மறுமை செல்வதற்கு முன்னதாகவே அந்த அடியானை இறைவன் தூய்மைப்படுத்துகின்றான். அதுதான் அந்த நோய் என்பது.
அதனால ஒரு நோயால் நாம் அதிக சிரமப்படுகின்ற ஒரு நபரை பார்க்கும்போது நாம் நினைத்து கொள்வோம், அது இறைவன் அந்த அடியானுக்கு கொடுத்த அருள் என்று நாம் கருத வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்கள் செய்த பாவத்துக்கு தான் இப்படி ஆயிருக்கிறது, எப்படி படுத்திருக்காங்க பாரு, அவர்களுக்கு இது போதாது அப்படிங்கிற விஷயங்கள் நமது வாயிலிருந்து வரக்கூடாது. அதிகமான தவறு செய்திருப்பாங்க, அவர்களுக்கு இறைவன் எந்த வேதனையும் எந்த பிரச்சனையும் எந்த நோயும் கொடுக்காமல் இறைவன் நேரடியாக அவர்களை எடுத்து விடுவான். உடனே அவர்கள் நல்ல மனிதர்கள் என்றும் நமக்கு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நமது கண்களில் எதையுமே காட்டாமல் இறைவன் மறுமையில் அவர்களுக்கு வழங்கி விடுவான். அப்போ ஒரு மோமினுக்கு மறுமையில் அவன் வெற்றி அடைய வேண்டும், இறைவன் தண்டிக்காமல் இறைவன் அவனை பாதுகாக்க வேண்டும். அதுதான் ஒரு மோமினுக்கு வேண்டியது. அதே போலவே அதிக கடன் சுமையால் சிரமப்படுகின்றவர்கள் உண்டு. அதை பார்த்தவுடன் பலரும் கூறக்கூடிய ஒரு விஷயம், அவர்களுக்கு இது போதாது, அவன் கவனிக்காமல் அவனுக்கு வந்த கடன் இது அப்படின்னு கூறக்கூடியவங்க உண்டு. லோன் வந்து வீடு ஜப்தியாகக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அந்த நேரத்திலும் கூறக்கூடியது, அவள் கவனிக்காமல் இருந்தால் அதனால்தான் அவளுக்கு இந்த கடன் என்று. அவர்கள் எந்த அளவில் ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க, அதிக செலவு, அதனால்தான் இந்த நிலைமைக்கு அவர்கள் ஆகிவிட்டார்கள் அப்படின்னு கூறுவாங்க. ஆனால் உண்மையாகவே அவர்களை அறியாமலேயே வந்த கடன், அதை சீக்கிரமாகவே அடைக்க வேண்டும் அப்படின்னு உள்ள ஒரு சிந்தனையோடு தான் அவர்கள் எடுத்திருப்பாங்க. ஆனால் ஹராம் வழியில் வந்த பணம் என்பதால் இறைவன் அவர்களை சோதிக்கின்றான். அப்படி ஹராமான வழியில் ஒரு பணம் நம்மிடத்தில் வந்தால் யாராக இருந்தாலும் சரி, தௌப தேடிக்கொள்ளுங்கள். யாருக்கு ஹராமான வழியில் கடன் வந்து நிற்கின்றதோ அவர்களெல்லாம் அல்லாஹு தாலாவிடம் தௌப தேடிக்கொள்ளுங்கள். இன்னிரு சிலர் கேட்பது, பேங்கில் லோன் எடுக்காமல் நீங்கள் எங்களுக்கு தருவீங்களா என்று. அது சரிதான், யாரும் யாருக்கும் தரமாட்டாங்க. ஆனால் லோன் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமை கொள்ளுங்கள். இருப்பதை வைத்து இனி மகளுடைய கல்யாணமாக இருந்தால் ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வோம். இந்த அளவுக்கு நகை போட வேண்டும்னு சொன்ன இடத்தில் குறைத்து போடுவோம். இந்த முறையில் முயற்சிகளை நாம் எடுக்கும் போது அதிக அளவில் கடனிலிருந்து நமக்கு வெளியே வந்து விடலாம். அந்த இடத்தில் வைத்து சிலர் நம்மை குறை கூறலாம். அந்த சகோதரிக்கு அவர்களுடைய மகளுக்கு கொஞ்சம் நகை தான் போட்டிருக்காங்க, உணவு நல்ல முறையில் இல்லை, இவ்வளவு உணவில்லை அப்படின்னு. அதை அவர்கள் கூறட்டும், கொஞ்ச காலத்துக்கு அதை கூறுவாங்க. அதே நேரத்தில் வீடு ஜப்தியானால் அதை அவர்கள் கூற காலம் முழுவதும் அதை கூறிக்கொண்டே இருப்பாங்க, சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதனால் முயன்ற வரை நமக்கு ஹராமிலிருந்து விலகி நிற்போம். ஒருவேளை லோன் எடுத்து மாட்டிக்கொண்டால் இந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த சூறா ஓதுவதால் கடன் அடைந்து விடுவது மட்டுமல்ல, இனி குழந்தை இல்லாமல் கவலைப்படுகின்றவர்களும் உண்டு. அவர்கள் எல்லாமே இந்த சூறாவை ஓதினால், அதுவும் இந்த புனிதமான இந்த மாதத்தில் ஓதினால், அதே போலவே வீடில்லாமல் கவலைப்படுகின்றவங்க ஏராளம் பேர் உண்டு. அந்த முறையில் வீடில்லாமல் கவலைப்படுகின்றவர்களுக்கும், பிள்ளைகள் இல்லாமல் கவலைப்படுகின்றவங்க, அதே போல் வேலை இல்லாமல், வேலை இருக்கும் ஆனால் இருக்கின்ற வேலையில் அந்த ஒரு சம்பளத்தில் ஒரு பரக்கத் இல்லாமல் இருப்பாங்க. இந்த பொக்கிஷமான பரக்கத் இல்லாமல் போவதற்கு காரணம் நிறைய விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் நாம் தான் காரணம். அந்த விஷயங்களை பற்றி நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கிறேன்.
பரக்கத் நஷ்டமாகக்கூடிய விஷயங்கள் நாம் அறியாமலேயே நம்மிடத்தில் அது வந்து சேருகிறது. அப்போ இந்த ஒரு பிரச்சனையிலிருந்தெல்லாம் நாம் தப்பித்து விடலாம். இறைவன் நம்மளை பாதுகாத்து விடுவான். இந்த ஒரு நல்ல மாதத்தில் இந்த ஒரு சூறாவை நாம் நூற்றி ஒன்று தடவை ஓதி துவா செய்வோம். அப்போ இனி அந்த சூரா எதுன்னு பார்ப்போம். புனித குரான்ல எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூரா, எல்லாரும் மனப்பாடம் செய்த சூரா ஆன சின்ன சூரா இது. நூற்றி பத்தாவது சூரா ஆன சூரத்துல் நசர். திருமறை குரான்ல நூற்றி பத்தாவது சூரா சூரத்துல் நசர் வெறும் மூன்று ஆயத்துக்களை கொண்டது. இந்த சின்ன சூறாவை நாம் செய்ய வேண்டியது ஏழு நாட்கள் நூற்றி ஒன்று தடவை ஓத வேண்டும். ஏழு நாட்களும் நாம் நூற்றி ஒன்று தடவை ஓத வேண்டும். வெறும் மூன்று ஆயத்துக்களை கொண்டது. ஆனா இந்த சின்ன சூறாவுடைய அந்த ஒரு அற்புதமும் மகத்துவமும் அதிகமானது. ரொம்ப அற்புதமான ஒரு சூறா இது. இது ஒரு சின்ன சூறா அப்படின்னு யாரும் இதை நிசாரமா நினைக்க வேண்டாம், இதை தவிர்க்க வேண்டாம். இந்த சூறாவுடைய அர்த்தமே உதவி என்பதாகும். நெசர் என்றால் உதவி. அப்போ என்ன ஒரு உதவி நமக்கு இறைவனிடத்திலிருந்து வேண்டுமானாலும் இந்த சூறாவை நாம் ஓதினால் போதுமானது. நேற்றைய தினத்தோடு நமது வாழ்க்கை முடிந்து விடவில்லை. அல்லாஹ்வுடைய ஒரு ஆயுள் நமக்கு இருந்தால் இன்னும் நமது வாழ்க்கை எவ்வளவோ முன் எடுத்து செல்ல வேண்டியிருக்கிறது. நமது முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் அல்லாஹு தாலாவிடத்தில் இருந்து ஒரு உதவி நமக்கு கிடைக்க தொடங்கும். அதே போலவே எவ்வளவு கவலையிலும் எவ்வளவு வேதனையோடு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி நமது வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்க தொடங்கும். இனி ஏதாவது ஒரு காரியத்திற்கு வேண்டி நான் தயாராகும் போது அந்த காரியங்களெல்லாம் ஏதாவது ஒரு தடை இருக்கும். அந்த தடைகளெல்லாம் நீங்கி நமக்கு பூட்டி இருக்கக்கூடிய வாசல்களை அல்லாஹு தாலா திறந்து தருவான். எந்த ஒரு விஷயமானாலும் பூட்டி இருக்கக்கூடிய அந்த வாசல்கள் நமக்கு திறந்து கிடைக்கும். இனி ஏதாவது ஒரு தேவை இருந்தால் வீடு இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு ஃபஜருடைய தொழுகை பிறகோ அல்லது மகரிபுடைய தொழுகை பிறகோ ஏதாவது ஒரு ரூம்ல இருந்து ஆத்மார்த்தமாக அல்லாஹு தாலாவிடத்தில் நூற்றி ஒன்று தடவை நெய்யத்து வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நூற்றி ஒன்று தடவை கண்ணீரோடு ஆத்மார்த்தமாக அழுது துவா செய்யுங்கள். அப்போ எதையும் நமக்கு நிறைவேற்றி எடுத்து விடக்கூடிய ஒரு மாதமாகும். இந்த ஒரு நல்ல மாதத்தில் ஏழு நாட்கள் தொடர்ந்து நூற்றி ஒன்று தடவை இந்த சூறாவை ஆத்மார்த்தமாக ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் கேளுங்கள். இனி நாம் ஒரு நாளும் நடக்காது என்று தள்ளிவிட்ட காரியங்கள் கூட இந்த மாதத்தின் நல்ல ஒரு மாதத்தின் பரக்கத்து கொண்டும் இந்த உதவி என்கிற சூறாவின் பரக்கத்து கொண்டும் அந்த காரியங்கள் நமக்கு நடந்து கிடைக்கும். இன்னும் ஏராளமான மகத்துவங்கள் உண்டு. நாம் வீட்டிலிருந்து இறங்கும் போது, எந்த ஒரு பெரிய தேவைக்காக இறங்கும் போது அந்த காரியங்களை எல்லாம் அல்லாஹு தாலா எளிதாக நடத்தி தருவான். இந்த சூறாவை நாம் ஓதினால் இறைவனுடைய ஒரு காவல் நமக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் இனி நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடு நீங்க இறங்கும் போது இந்த ஒரு சூறாவை ஒன்றோ மூன்றோ ஏழு தடவை நீங்க ஓதிக்கொண்டு இறங்கும் போது இறைவனுடைய ஒரு உதவி அந்த காரியத்தில் கிடைக்க தொடங்கும். எல்லாரும் ஒரு தடவையாவது இது வாழ்க்கையில் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். எந்த வேதனையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதக் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறா தான் இது. சிலருக்கு ஒரு நாள்லையே ஓதி வெற்றி அடைந்தவர்களும் உண்டு. இனி கூடி போனால் ஏழு நாட்கள். ஏழு நாட்கள்ல எந்த ஒரு தேவையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். பலருடைய வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை காண்பித்து கொடுத்த சூறாவாகும் இது. நமக்கு ரப் இல்லாமல் யாரிடத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும்?
எப்படி நாம் யாரிடம் சென்று நமது காரியங்களை கூறினாலும் சரி, நமக்கு நாம் கூறிய விஷயங்கள் பிரச்சனையாகத்தான் அது மாறும் நமது வாழ்க்கையில். ஆனால் இறைவனிடத்தில் நமக்கு எந்த ஒரு தேவையும் நமக்கு கேட்டுக்கொள்ளலாம். ஒரு செருப்புடைய ஒரு வார அத்து போனால் கூட அதை கூட நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்க வேண்டும் என்று தான் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தருகிறது. நாம் இறைவனுக்கு வேண்டி ஒரு முறை நாம் dhikr ஓதினால் கூட அதனுடைய சந்தோஷத்தை உங்கள் மனதில் நீங்கள் உணரத் தொடங்குவீங்க. அப்போ எந்த ஒரு அடியான் இபாதத்து செய்யாமல் இருந்தாலும் இறைவனிடத்தில் நெருங்காமல் இருந்தாலும் சரி, இறைவனிடத்தில் நீங்கள் நெருங்க சிறிதளவு முயற்சி செய்தாலும் அதனுடைய பதிலை அல்லாஹு தாலா வேகத்தில் உங்களுக்கு பதில் தருவான். இதுவரை மோசமாக நடந்த ஒரு அடியானாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் சிறிது நெருங்க தொடங்கும் போதே அதனுடைய பிரதிபலனை நமக்கு வாங்க முடியும். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. ஏதாவது சின்ன ஒரு மிஸ்டேக், ஏதாவது ஒரு தவறு நமது பக்கத்திலிருந்து ஏற்பட்டால், ஏதாவது கொடுத்தெடுத்து அவர்கள் மன நிம்மதி அடைந்தால் கூட சிறிது காலத்திற்கு பிறகு மறுபடியும் அவர்களுக்கு அந்த பகை வந்துவிடும். ஆனால் நமது ரப்பிடம் நாம் சிறிது தௌப தேடி கொள்ளும் போதே இறைவன் நம்மை மன்னித்து விடுவான். இறைவனிடத்தில் எந்த அளவு நாம் நெருங்கி செல்கின்றோமோ அந்த அளவிற்கு இறைவன் நம் பக்கத்தில் ஓடி வருவான். அப்போ இந்த ஒரு மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் அப்படிங்கிற இந்த ஒரு மாதத்தை ஒரு நாளும் நாம் நிசாரமாக்கி விட்டு விடக்கூடாது, நஷ்டமடைந்து விடக்கூடாது. அப்போ இந்த ஒரு மாதத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து மதிப்பு கொடுத்து இந்த ஒரு சூறாவை நீங்கள் மூன்று நாட்கள் ஏழு நாட்கள் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நூற்றி ஒன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த நூற்றி ஒன்று தடவை நீங்கள் ஓதும் போதும் யாரிடமும் எந்த ஒரு பேச்சும் தேவையில்லை. மனதில் நேயத்தை வைத்துக்கொண்டு நூற்றி ஒன்று தடவை ஓதுவதற்கு அதிக நேரமும் ஆகாது. அதன் பின்பு உங்களோட தேவையை ரப்பிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். சிலருக்கு ஒன்றாவது நாளிலேயே பதில் கிடைக்கும். கூடி போனால் ஏழு நாட்கள், கண்டிப்பாக ஏழு நாட்களில் உங்களுடைய தேவை இறைவன் பூர்த்தி செய்து தருவான். இறைவனிடத்திலிருந்து உதவி கிடைக்கும். எல்லாருக்குமே மனப்பாடமான சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. குரான்லேயே நமக்கு நூற்றி பதினாலு சூரா தான் இருக்கிறது. கடைசியில் நமக்கு சின்ன சின்ன சூரா இருக்கிறது. அதில் நூற்றி பத்தாவது சூரா குரான் எடுத்து பார்க்கும் போதே எல்லாருக்கும் புரிந்துவிடும். ஒவ்வொரு உம்மாவும் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய சூரா இது. அப்போ மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.